வணக்கம். இன்னைக்கு குழந்தைகளுக்கு ஃபேவரட்டான பீட்ரூட் பொரியல். இது ஒயிட் ரைஸில் அப்படியே பிசைஞ்சு சாப்பிடலாங்க. இல்லைன்னா சாம்பார் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு தயிர் சாதத்துக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க பீட்ரூட் பொரியல் சிம்பிளாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு குக்கிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடிக்கடி வீடியோஸ் வரும். பீட்ரூட் பொரியல் செய்கிறதுக்கு இன்றைக்கி ஒரு வெங்காயம் மீடியம் சைஸில் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பீட்ரூட் நல்லா ஊட்டி பீட்ரூட்டாக வாங்கி சின்ன சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. எவ்வளோ சின்னதாக முடியுமோ அவ்வளோ சின்னதாக கட் பண்ணிட்டிங்கன்னா குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். தேங்காய் துருவல் ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன். பேனில் எண்ணெய் விட்டுக்கலாம். பொரியலுக்கு கடலை எண்ணெய் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. சூடானதும் அதில் கொஞ்சமாக கடுகு, கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. இப்போ கூடவே ஒரு 4-5 கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா ஓரளவு வதங்கி வந்துடணும். கடலைப்பருப்பெல்லாம் நல்லா வந்து ப்ரௌனிஷ் ஆகி வந்ததும் பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கிடணும். இப்போ நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பீட்ரூட்டை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி பீட்ரூட் துருவி பொரியல் வச்சுருக்கோம். அதை பார்க்கலன்னா அதையும் பாருங்கள். இப்போது பீட்ரூட்டை வந்துட்டு ஆட் பண்ணிவிட்டு அப்போவே தண்ணி ஊற்றிடாதீங்க. ஆயிலில் ஒரு 2 நிமிஷம் வதங்கி வரணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எத்தனை பேருக்கு ஹோட்டலில் பீட்ரூட் பொரியல் சாப்பிட்டுட்டு பீட்ரூட்டே பிடிக்காதுன்னு நினச்சிருக்கீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நானும் அந்த மாதிரி தான் ஹோட்டலில் பீட்ரூட் பொரியல் சாப்பிட்டுட்டு பீட்ரூட்டவே வெறுத்துட்டேன். பட் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், பீட்ரூட் உங்களுடைய ஃபேவரட் ஆயிரும். பாருங்கள், இந்த மாதிரி 2 நிமிஷம் ஆயிலில் ஃப்ரை ஆகி வரணும்.
உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் நம்ம உப்பு ஆட் பண்ணலை, கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 20 to 30% beetroot வெந்துடும் ஆயில்லையே. இப்போ தண்ணி ஒரு 1/4 கப் அளவுக்கு ஆட் பண்ணிங்கன்னா போதும், ரொம்ப வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி இருந்தாவே நமக்கு போதும். பீட்ரூட் நல்லா வெந்து வந்துடும். ஒரு 3 நிமிஷம் இந்த மாதிரி பீட்ரூட்டை ஓப்பனாகவே வேக வச்சுருங்க. அதுக்கப்புறமா மூடி போட்டுட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வேக வச்சிங்கனாவே போதும். மீடியம் ஃப்ளேமில் எடுத்து பாருங்கள், நல்லா பீட்ரூட் வெந்து வந்திருக்கணும். இப்போ ஃபைனலாக தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு தேங்காய் துருவலோட டேஸ்ட் பிடிக்குதோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும் பீட்ரூட் பொரியலுக்கு. முக்கியமாக கிட்ஸ்க்கு கொடுக்கும்போது தேங்காய் அதிகமாக ஆட் பண்ணி கொடுங்க. இது பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் ஒயிட் ரைஸ், வெரைட்டி ரைஸ் மட்டும் இல்லாமல் சப்பாத்திக்கு கூட வச்சு சாப்பிடுவோம். அவ்வளோதாங்க, பீட்ரூட் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இது நீங்கள் சும்மா சாப்பிட்றதுக்கு கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியான பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பீட்ரூட்டில் டேட்ஸை விடவே அதிகமான இரும்பு சத்து இருக்குதுங்க. ரத்த சோகை, அதாவது அனீமியா இருக்கிறவங்க பீட்ரூட்டை அட்லீஸ்ட் ஒரு 3 டேஸ் ஒன்ஸாவது சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது நம்பினீங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க. மற்ற வீடியோஸையும் பாருங்கள்.